பேரரசர்களை இந்த தந்தை தந்தும் பரவி வாழும் ஒரே பேரினம் நம் பள்ளியம் செய்த வீர வல்லாள மகாராஜாவின் வம்சம் தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களிலும் குல சத்திரிகர் சமூக சத்திரிகர் அக்னி குல சத்திரியர் திகரகுல சத்திரி என பரவி வாழும் பெரும் மக்கள் இலங்கையாண்ட பாயும்புலி பண்டாள மலையமான் தொண்டைமான் உய்மான் சமூக ராயர்கள் காடவராயர்கள் உள்ளிட்ட பல அரசர்கள் பல சிற்றரசர்களாகவும் உடையாறு ஆலயம் பிச்சா அரியலூர் அழகாபுரி சிவகிரி ஏழாயிரம் பண்ணை உள்ளிட்ட பல ஜமீன்தாரர்களாகவும் திகழ்ந்த கவுண்டர் நாயக்கர் கண்டி மேற்பட்ட பட்டங்களை கொண்ட முப்பலா பெருமைகளை கொண்ட இனம் பாரத நாட்டையே ஆண்ட முகலாய பேரரசின் காலடி தடத்தை கூட தமிழக மண்ணிலே தடம் பதிக்க விடாமல் போரிட்டு நின்ற இனம் நம் வன்னிய குல சத்திரியர் இனம் கோர்குலத்தை பிறவித்துலமாக கொண்ட வீர தீரத்தில் என்றும் குறைந்தவர்கள் இல்லை என இன்றும் நிரூபிக்கும் சுதந்திர போராட்டம் சமூக உரிமை போராட்டம் பொதுநலப் போராட்டம் என நெடிய போர்களை நடத்தி இன்றைக்கு சமூக உரிமை போராட்டம் வரை தொடர்ந்து நடத்தி வரும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டில் வன்னியகுல மகாசங்கம் நிறுவிய கோபால் நாயக்கர் வள்ளியர் குல விளக்கம் எழுதிய அண்ணாசாமி நாயக்கர் ஜாதி சங்கராச்சாரம் எழுதிய குண்ணம் முருசாமி பிள்ளை ஆகியோரின் நெடுநாள் சட்ட போராட்டத்திற்கு பின் நீதிமன்றத்தில் சத்திரியர் என்ற அங்கீகாரத்தை மீட்டெடுத்த இனம் வன்னியர் இனம் படிப்பு வாசனை இல்லாமல் இருந்த மக்களுக்கு கல்வி கண் திறக்க வேண்டும் என்பதற்காக தங்கள் சொத்துக்களை கோடி கோடியாய் கொட்டி கொடுத்த தாராள வளர்களை ஏராளமாய் கொண்ட இனம் தனக்கு இதுதான் தானமும் தர்மமும் என்பதை பொய்யாக்கி தன் சொத்துக்கள் அனைத்தையும் சமுதாய மக்களின் கல்வி சேவைக்காக உயிரிழந்த ஆரநேரி கோவிந்த நாயக்கர் தொடங்கி செங்கல்வராய நாயக்கர் வரை மிக நீளமானது அந்த பட்டியல் அதில் முதன்மையானவர் ஆயிரங்காணியான வந்தார் நாயக்கர் இறைப்பணியில் மூழ்கி போன ஆயிரங்காணியான வந்தார் நாயக்கர் சென்னை புதுவையை இணைக்கும் கிழக்கு கடற்கரை சாலையில் இருந்த நிலத்தை பெருமாள் கோயில்களின் சேவைக்காக உயிர் எழுதி வைத்தார் செல்வந்தலாய் கிடந்து கோமாய் வளர்ந்தாலும் தம் இன மக்களின் நிலை கண்டு நெதும்பி பஞ்ச நிவாரண முகாம் கஞ்சி தொட்டி முகாம் என ஆரம்பித்து பின்னர் உறவு உடை அத்தியாவசிய பொருட்கள் என மக்களுக்கு வாரி வழங்கிய நாயக்கர் வாழ்ந்த காலத்தில் மட்டுமல்லாமல் இன்றைக்கும் செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளை மூலம் எண்ணற்றோ தொழிற்பயிற்சி பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை படித்து பயன்பெற்று வருகிறார்கள் என்றால் அதற்கு செங்கல்வராய நாயக்கர் போட்ட அடித்தளம் தானே காரணம் செங்கம்மராய நாயக்கரை பார்த்து அவரை முன்மாதிரியாக கொண்டு கல்வி நிலையங்களை தொடங்கியவர் பரமத்தி வேலூரை சேர்ந்த கந்தசாமி நம் இனத்தின் ஏழை எளிய மாணவர்கள் கல்வி கற்று முன்னேற வேண்டும் என்பதற்காக கல்வி நிறுவனங்களை தொடங்கி அதை வன்னியகுட சத்திரியர் மகா சங்கத்திடம் ஒப்படைத்தவர் உழைப்பால் உயர்ந்த புன்னமை தியாகராய நாய புகழ் பெற்ற வடவழி கோயிலை கட்டிய முதல் சித்தரான அண்ணாசாமி நாயகர் சைவ சித்தாந்த அழைக்கப்பட்ட நாயகர் சித்தாந்தும் முற்போக்கு சிந்தனையும் கொண்ட பெரியாருக்கு பெரியார் என்று அழைக்கப்பட்ட அத்திப்பாக்கம் வெங்கடாசலம் நாயகர் சோமசுந்தர நாயகர் தமிழின் முதல் நாத்திக எதிரான தத்துவ விவேசினியை நடத்திய முனுசாமி நாயக்கர் போன்றோர் வன்னிய ஜனத்தின் குறிப்பிடத்தக்க வள்ளல்கள் மற்றும் போராடி மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் காலத்திலேயே பல பத்திரிகைகளை நடத்தி பாரதியாருக்கு எதையாக விடுதலை உணர்வை ஊட்டிய ராஜ ரிஷி சேலத்து கவிச்சங்கம் அர்த்தநாரீஸ்வரவர் தனது வாழ்நாள் முழுவதும் கதராடை அணிந்து தேச விடுதலை தமிழ்நாட்டின் எல்லை பாதுகாப்பு மது ஒழிப்பு கல்வி சமூக முன்னேற்றம் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி ஏராளமான கவிதைகளை எழுதியவர் மகாத்மா காந்திக்கே பாவாட்டு பத்திரம் வழங்கி பெருமை செய்த அர்த்தநாரீஸ்வரவர் சேலம் மாவட்டம் மேச்சேரியில் ஊரை திரட்டி மாபெரும் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காட்டிய மக்களின் நாயகம் மகாத்மா காந்தியை தமிழக மக்களுக்கு அறிமுகம் செய்து அடையாளம் காட்டிய சர்தார் இயக்கத்தில் முக்கிய பங்காற்றியதால் பல ஆயிரம் கோடி மதிப்புடைய நிலங்களை இழந்தாலும் கவலைப்படாதவர் நாட்டு விடுதலைக்காக பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து வீர தீர செயலுக்காகவும் பேச்சுக்காகவும் மகாத்மா காந்தியிடம் சர்தார் பட்டம் பெற்ற தியாக வன்னிய விதைகளை விதைத்ததில் குறிப்பிடத்தக்க முக்கிய காரணமாக இருந்த போராடி பட்டம் பெற்ற முதல் தமிழ் என்ற பெருமையை பெற்றவர் செவாலியை செல்லா நாயக்கர் இவரின் வாழ்க்கை வரலாறு புதுச்சேரி மாநில வரலாற்றில் முற்றிலும் இந்திய விடுதலைக்கு பின்னர் ஒளிவாணி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது சென்னை வரை சொந்தம் கொண்டாடியது ஆந்திர மாநிலம் ஆந்திராவுக்கு சென்றது அதனால் தமிழர் பகுதிகளை தமிழகத்தோடு இணைக்க கோரி குரல் கொடுத்தவர் தியாகி கே விநாயகம் திருத்தணியை தமிழகத்துடன் இணைக்க தளபதியாக களமிறங்கி போராடினார் அதன் விளைவாக எல்லை ஆணையம் அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டது திருத்தணி அன்று முதல் தனிகை இமைத்த தளபதி விநாயகம் என்று அவர் அன்போடு அழைக்கப்பட்டார் மகாத்மா காந்தியின் உலகம் போற்றும் சத்தியாகிரக போராட்ட முறை உறுப்பெற்றது தென்னாப்பிரிக்காவில் தான் தென்னாப்பிரிக்காவில் சுமார் எட்டு ஆண்டுகள் நடைபெற்ற சத்தியாகிரக போராட்டத்தில் மகாத்மா காந்தியின் வழி நடந்து சிறை சென்று உயிர் துறந்தவர்கள் ஒருவர் மயிலாடுதுறையை பூர்வீகமாக கொண்ட சாமி நாகப்பன் படையர் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதால் கைது செய்யப்பட்ட நாகப்பன் தண்ட தண்டத்தொகையை கட்டாமல் சிறை தண்டனையை ஏற்பதே சத்தியாகிரக போராட்டம் என்பதால் கடும் கொடுமைப்படுத்தப்பட்டு வெளியில் வந்து ஒரே வாரத்தில் மரணத்தை தழுவினார் அப்பொழுது நாகப்பன் படையாட்சியின் வயது வெறும் பதினெட்டுதான் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்று வீரமரணம் அடைந்த முதல் தியாகி நாகப்பன் என்ற பெருமையை பெற்றார் இந்திய சுதந்திர போராட்ட மாநாடுகளில் நாகப்பன் படையாட்சி தியாகம் பற்றி காந்தியடிகள் தவறாமல் பேசி வந்தார் தமிழகம் வந்த காந்தியடிகள் மயிலாடுதுறை அருகே உள்ள நாகப்பன் படையாற்றியின் சொந்த ஊரான கீழப்பெரும்பள்ளம் சென்று அவரது குடும்பத்தினருக்கு நேரில் ஆறுதல் கூறினார் தென்னாப்பிரிக்க தலைநகரம் ஜனஸ்பர் நகரில் சாமி நாகப்பன் படையாட்சியின் நினைவிடம் அமைக்கப்பட்டு அவருடைய தியாகத்தினை ஆண்களுக்கு நாங்கள் சரைத்தவர்கள் யாருக்கும் இளைத்தவர்கள் கூறிய வன்னிய மகளிர் ஆளுமைகளில் கடலூர் அஞ்சலையம்மாள் முதன்மையான வீரத்தின் உருவான அஞ்சலி அம்மாள் கர்ப்பிணியாக இருந்த நிலையிலும் சுதந்திர போராட்டத்தில் களமாடிய வீரப்பெண்மணி பெண்களை வீட்டை விட்டு வெளியே வரவே அஞ்சிய காலத்தில் பொது வாழ்க்கைக்கு வந்த அஞ்சாத சிங்கம் அம்மாள் என்று மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாராட்டிய வீரப்பெண்மணி காந்தியே நேரில் பார்க்க விரும்பியதால் கெடுபிடிகளை மீறி சாதுரியமாக வருதா அணிந்து கொண்டு முதிரையை சென்று சந்தித்து தென்னிந்தியாவின் ராணி என்று மகாத்மா காந்தியால் புகழப்பட்டவர் கொடுங்கோளன் நீலன் சிலை அகற்றும் போராட்டம் அந்நிய துணி எரிப்பு போராட்டம் உப்பு சத்தியாகிரகம் என பல போராட்டங்களில் ஈடுபட்டு சிறை சென்ற சிங்கப்பெண் அஞ்சலை சிறையிலேயே குழந்தை பிறந்ததால் தன் மகனுக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சுட்டிய வீரத்தாய் ஆங்கிலேய அரசுக்கு அஞ்சாத அஞ்சலையம்மாள் அரசியலிலும் தன் முத்திரையை பதித்தார் மூன்று முறை கடலூர் சட்டமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பான பணியாற்றியவர் கணவர் மருமகள் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சுதந்திர போராட்டங்களில் ஈடுபடுத்தி நாட்டு பற்றாளராக விளங்கிய கடலூர் அஞ்சலை அம்மாளும் நமது சொத்துக்கள் அனைத்தையும் கல்வி நிலையங்களுக்கு கொடை அளித்த வள்ளல் சரஸ்வதி தடக்கோடி அம்மாளும் நம்பியனத்தை சேர்ந்தவரே இந்தியாவின் சமூக நீதி வரலாற்றை எழுத முடியாது பட்டியல் பழங்குடியினருக்கு விகிதாச்சார போல பிற்படுத்தப்பட்டோருக்கும் கொண்டு வர வேண்டும் என முழுமூச்சாக செயல்பட்டவர் வட இந்தியா முழுவதும் இவர் செய்த பிரச்சாரத்தின் விளைவாகவே மண்டல் கமிஷன் அமைந்தது அதன் விளைவாகத்தான் வேலைவாய்ப்பில் ஓபி சி இருபத்தி ஏழு விழுக்காடு இட ஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டோருக்காக தந்தை பெரியாரின் கொள்கை கோட்பாட்டின் வழியில் பல புரட்சிகளை செய்தார் வே ஆனிமுத்து படையாட்சி இவர்தான் தந்தை பெரியாரின் உண்மையான வாரிசு இவர் நம் சமுதாயத்தில் பிறந்ததால் இவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது ஓ பலபத்திர நாயகர் வி குருசாமி நாயகர் உலகநாத நாயகர் ராஜகோபால் பூபதி நாயகர் லட்சுமண சுவாமி வர்மா எஸ் பி ராஜாவத நாயகர் சே ராஜநாயகர் முதலாம் தனக்கோட்டி முதலியார் சீனி வெங்கடாசாமி வெங்கடசாமி சு சோமசுந்தர நாயகர் பி வை சதாசிவம் பண்டாரத்தா போன்ற இன்னும் பல பல வள்ளல்கள் தியாகிகள் அறிஞர்கள் தலைவர்கள் வன்னிய பேரிடத்தில் உண்டு போல விட்டு பிரகாசித்தவர்கள் தான் இத்தகைய நேர்மை மிகுந்த நம் பண்ணி அறியலாம் காதப்போக்கி பெருமைகளையும் உரிமைகளையும் எழுந்து அடுவா அறிய முழு சிதறி கிடந்த அத்துமை வன்னியர்களையும் உறுதி நைத்தவர் நமது மருத்துவமனை நமது பெருமைகளையும் உரிமைகளையும் நிலைநாட்டியிட ஐயாவின் வழி வந்து நமக்கெல்லாம் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கும் மருத்துவர் அன்புமணியின் தலைமையில் ஒன்று புங்கும் வன்னியர்களின் உரிமையை பெற்றெடுத்து இந்த காட்சி மறைக்கப்பட்ட நம்முடைய வரலாறு தோண்டி தோண்டி எடுத்திருக்கிறார்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை தயாரிக்கிற பொழுது ஒட்டுமொத்தமாக மறைக்கப்பட்ட அந்த தியாகிகளையும் அறிஞர்களையும் தலைவர்களையும் தியாகிகளையும் அவர் ஒவ்வொருவராக சொல்லி இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காணொலி காட்சி இந்த லட்சக்கணக்கான மக்களை வைத்திருக்கிறது அதை இதன் பின்னணியிலே மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார் மறைக்கப்பட்ட இந்த வரலாறு இதோ பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது அதற்கான ஆரவாரமான கடவுளை உங்கள் மத்தியிலிருந்து எதிர்பார்க்கிறோம்